நாங்கள், என் பேர் எழிலரசி. நாங்கள் வந்து எங்கள் மதத்தில் வந்து இறந்துட்டா நாங்கள் எல்லாம் அழுவோம். நீங்கள் அந்த இடத்துல வந்து சிரிச்சுக்கின்னு பிரியாணிலாம் சாப்பிட்றீங்க?
இறந்த வீட்டில் நாங்களெல்லாம் அழுகுறோம், நீங்கள் வந்து சிரிச்சிட்டு பிரியாணி சாப்பிட்றீங்களே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பிரியாணி சாப்பிட்றாங்க முஸ்லீம்கள், அதை நம்ம மறுக்கலை. சிரிக்கிறாங்களான்னு கேட்டால் சிரிக்க மாட்டாங்க. ஒரு இறப்பு வீட்டுக்கு போகிறோம்னாக்கா இறப்பு வீட்டில் வந்து அது சிரிக்கிற அந்த பண்பு இருக்காது. அதே நேரத்தில் இஸ்லாம் எங்களுக்கு சொல்கிறது என்னவென்று சொன்னால், ஒரு இறந்த வீட்டில் ஒப்பாரி வைக்கக்கூடாது என்று இஸ்லாம் எங்களுக்கு தடுக்கு. நெஞ்சில் அடித்து கொண்டு சட்டையை கிழித்து கொண்டு ஒப்பாரி வைக்கக்கூடாது என்று இஸ்லாம் எங்களுக்கு சொல்கிறது. எல்லா நேரங்களையும் நபிகள் நாயகம் அப்படி வாழ்ந்து எங்களுக்கு காட்டியிருக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நபிகள் நாயகம் அவங்களுடைய குழந்தை, ஆண் குழந்தை இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய குழந்தை இறந்துருது. இறக்குற நேரத்தில் எல்லாம் வெளியில் இருக்கக்கூடிய முகமது நபி அவருடைய நண்பர்கள் எல்லாம் தோழர்கள்லாம் வெளியே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, வெளியில சூரிய கிரகணம் நடக்குது. சூரிய கிரகணம் நடக்கும்போது எப்படி அதை சொல்கிறார்கள் என்று சொன்னால், இந்த சூரிய கிரகணம் நடக்குதுல்ல, இப்ராஹிம் இறந்துட்டாரு, முகமது நபியுடைய குழந்தை இறந்ததுனால தான் இந்த சூரிய கிரகணம் நடக்குது அப்படின்ன உடனே அப்போ நபிகள் நாயகம் அவங்க கிட்ட வந்து சொல்லும்போது சொல்றாங்க, நான் துக்கத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், என் கண்கள் கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கிறது, நான் அழுதுட்டு இருக்கிறேன். இந்த நேரத்தில் நீங்க வந்து இந்த இறப்புனால தான் சூரிய கிரகணம் நடக்குதுன்றீங்க, அப்படி சொல்லக்கூடாது. சூரியனும் சந்திரனும் இறைவனுடைய அத்தாட்சியில் உள்ளது. யாருடைய பிறப்பிற்காகவும் யாருடைய இறப்பிற்காகவும் அது துக்கம் கொண்டாடாது. இப்ராஹிம் என் பிள்ளை இறந்துட்டாங்கன்னா அது எனக்குள்ள துக்கம், சூரியனுக்குள்ள துக்கம் கிடையாது, சந்திரனுக்கு அதனால துக்கம் கிடையாது என்று சொல்லி நபிகள் நாயகம் சொல்றாங்க. எனக்கு தான்ப்பா கஷ்டம், அது நான் தான் கஷ்டத்தில் இருக்கிறேன் அப்படின்னு இறை தூதர் என்பதனால அவங்க அதை இதையும் முடிச்சு போட்டு ஒருத்தர் வந்துட்டாருன்னு சொல்லுவாங்களே, அவர் வந்து காலை வச்சுட்டாரு, நம்ம ஊர்ல மழையா பெய்யுதுன்னுவாங்க. அப்ப அப்படி மழை பெய்யறது வேற, அவர் வந்தது வேற. ஆனா நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் நல்லவர், அவர் வந்துட்டாருன்னா மழை பெய்யுன்னுவாங்க. அந்த மாதிரி நபிகள் நாயகத்துடைய அந்த குழந்தை இறந்ததுனால தான் சோகத்தின் அடிப்படையில் சூரிய கிரகணம் நடக்குது அப்படின்னு பேசும்போது நபிகள் நாயகம் சொல்றாங்க, நீங்க அப்படி சொல்லாதீங்க, நான் வருத்தத்தில் இருக்கிறேன், என் கண்கள் கண்ணீர் சிந்துது, ஆனால் சூரியனும் சந்திரனும் இறைவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளது என்று சொல்லி நபிகள் நாயகம் விளக்கம் சொல்றாங்க. அப்போ பொதுவாகவே இறப்பு என்பது எல்லாருக்குமே வரும். அது எல்லாருமே நம்ம அதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, எங்களுக்கு ஒரு இறப்பு செய்தி வந்துருச்சு. இறப்பு செய்தி கேட்ட உடனே நாங்கள் சொல்ல வேண்டிய அந்த கருத்து என்னவென்று சொன்னால், நீங்கள் முஸ்லீம்கள் கிட்ட போய் ஒரு இறப்பு செய்தியை சொன்ன உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்வாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, அவர் முன்னாடி போயிட்டார், நம்ம பின்னாடி போக இருக்கிறோம். இங்கே இருக்கிற நம்ம எல்லாரும் நான் இங்கே இன்னும் 200 வருஷம் இருப்பேன் அப்படின்றவங்க யாராவது இருக்கீங்களா?
யாரா இருந்தாலும் இந்த பூமியை விட்டு ஒரு நாள் நிச்சயமாக மரணித்து தான் ஆக வேண்டும். மரணிக்காத ஒரு ஆளை நம்ம இந்த உலகத்துல கிடையாது. எல்லாருக்குமே மரணம் கட்டாயமாக விதிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் உறுதியாக கட்டப்பட்ட கோட்டைகளில் இருந்தாலும் உங்களை மரணம் சந்திக்கும். பெரிய பெரிய ஜாம்பவானா இருப்பார், அவர் கூட மரணிப்பார். அதெல்லாம் மரணத்திலிருந்து யாருமே தப்பிக்க முடியாது. அப்போலோல ஜெயலலிதா படுத்துட்டு இருக்கிறாங்க, நிறைய பணம் இருக்கு, காப்பாத்திடுவோன்னாங்க, இட்லி சாப்பிட்றாருன்னாங்க, அப்புறம் மரணிச்சிட்டார். காப்பாற்றலாம் முடியாது. எல்லோருமே இறக்கக்கூடிய ஒரு நிலை தான் இருக்கும். பாதுகாப்பு படை வீரர்களோடு போறாங்க. பாதுகாப்பு படை வீரர்கள் கூட போகும்போது எதுக்கு போறாங்க? இவருடைய உயிரை நாங்க காப்பாற்ற போறோம், இவருடைய உயிருக்கு ஏதாவது சேதம் என்று சொன்னால் நாங்க காப்பாற்றுவோம் என்று சொல்லி அவங்க கூட போறாங்க. கூடவே போனவங்க அவங்களே சேர்ந்து இறந்து போறாங்க. ஹெலிகாப்டர்ல போகும்போது இடிச்சு இறந்து போகக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். அப்ப மரணம் என்பது யாருக்கு எப்போ வரும்னு தெரியாது. கட்டாயமாக நாம் எல்லோருமே மரணிக்கக்கூடியவர்கள் என்பதை இஸ்லாம் எங்களுக்கு என்ன பண்ணுதுனாக்கா ரொம்ப பாதர் பாடமாக ஒவ்வொருத்தரும் கட்டாயம் மரணத்தை சந்திப்பீங்க, அதுல விதிவிலக்கே இல்லை என்பதை எங்களுக்கு சொல்லி தரும். எப்படி சொல்லுதுன்னா, ஒவ்வொரு முஸ்லீமும் ராத்திரி போய் படுக்க போறாங்க. ராத்திரி தூங்க போகும்போது ஒரு முஸ்லீம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு முஸ்லீம் அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வாஹியா அப்படின்னு சொல்லி போய் தான் படுக்கணும். படுக்கும்போது ஒரு முஸ்லீம் என்ன சொல்லணுமா, நான் இப்ப போய் படுக்கிறேன், படுக்கும்போது நான் இறைவன் நாடுனா நான் இறந்து போயிடுவேன், இறைவன் நாடுனா மீண்டும் நான் எழுந்திருப்பேன். இப்படி போய் ராத்திரி படு. ராத்திரி போய் படுக்கிறது எழுந்திருப்போம் என்பதற்கான உத்தரவாதம் இல்லாத அது உறக்கம். இதை முதல்ல நம்ம புரியணும். நான் பல இடங்களில் இது நடக்கவும் செய்யுது. ராத்திரி போய் படுக்கிறாங்க, காலையில எழுந்திருக்கும் போது எல்லாரும் இறந்து கிடக்குறாங்க. சுனாமியில ராத்திரி போய் படுத்தாங்க, காலையில அதிகாலையில தான் சுனாமி அலைகள் உள்ள போகிறது. படுத்தவர்கள் யாருமே எழுந்திருக்கல. இப்போ சமீபத்தில் கேரளாவில் வயநாடு பகுதிகளில் ஒரு பெரிய ஒரு வெள்ளம் அடிச்சிட்டு போகும்போது ராத்திரி போய் படுத்தாங்க, காலையில எழுந்திருப்பன்ற நிலையில தான் போய் படுத்தாங்க. படுத்தவங்க தான் யாரும் எழுந்திருக்கல. இப்போ இஸ்லாம் எங்களுக்கு என்ன சொல்கிறது என்று சொன்னால், ராத்திரி போய் படுக்க போகுன்ற போதே ராத்திரி நான் இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, காலையில எழுந்திருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த நம்பிக்கையில போய் நீங்க படுங்க என்று உறங்க போவதற்கு முன்னாடி இப்படி படுங்க. பல நேரங்களை பார்க்கிறோம், பயணங்கள் கிளம்பி போறாங்க, இங்கிருந்து மதுரைக்கு போய் சேருவாங்கன்னு பார்க்குறோம். வழியிலே நமக்கு செய்தி வருகிறது, போற வழியில ஆக்சிடென்ட், குடும்பத்தோடு போன 5 பேரும் இறந்து போயிட்டாங்க. தூங்குனது தூங்கின சீராகவே போய் சேர்ந்துருவாங்க. அப்ப இந்த தூக்கம் என்பது அது அப்படியே கூட போகும், இல்லை நம்ம நினைச்சு எழுந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சிலருக்கு தூக்கத்திலேயே படுத்தவங்க படுத்தையா அந்த நேரத்திலே ஹார்ட் அட்டாக் வந்து அப்படியே இறந்து போறவங்களும் இருக்கிறார்கள். இவ இயற்கையாகவே மரணிக்கிறவங்க இருப்பாங்க. விஷ ஜந்துக்கள் தூக்கத்துல வந்து தீண்டி இறந்து போறவங்க இருப்பாங்க. எது வேணாலும் நடக்கும். படுக்க போகும்போது என்ன நடக்கலாம் தெரியாது.
இறக்க வாய்ப்பு இருக்கு, இறைவன் நாடினால் எழுந்திருப்போம். காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு முஸ்லீம் என்ன சொல்லணும்? அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்குத்தான். நான் தூங்க போனேன், நான் இறக்குறதுன்னு நினைச்சு போய் படுத்தேன், காலையில் என்னை எழுப்பிட்டார், அவ்வளோதான் சந்தோஷம், அதான் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்குத்தான் அப்படி சொல்லி காலையில் எழுந்துருங்க. இறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்தது, இறைவன் மீண்டும் என்னை உலகத்துக்கு அனுப்பியிருக்கிறான்னு சொல்லி எழுந்துருங்க. இது எதற்கு என்று சொன்னால் மனிதனுடைய யதார்த்தம். ஒரு குடும்பத்தில் ஒரு கஷ்டம் வருதுன்னு வைங்களேன், மனுஷனால தாங்க முடியாது. பொதுவாகவே ஒரு 70-80 வயசுல இறந்தாங்கன்னு வைங்களேன், அது ஒரு போகிற வயசுன்ற மாதிரி இருக்கும். அதே 30-40 வயசுன்னு வைங்களேன், ஜீர்ணிக்கவே முடியாது, ரொம்ப நம்மளை போட்டு பாடாப்படுத்தும். ஒரு 10-15 வயசுன்னு வைங்களேன், ரொம்ப என்ன வாழ வேண்டிய வயசு இப்படி ஆயிடுச்சேன்னு திரும்ப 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 புலம்பிக்கிட்டே இருப்போம். யதார்த்தம் என்னன்னா, அவர் இல்லை, 15 வயசுல இறக்கலைன்னா அவர் என்ன இங்கே இருந்துருவாரா? எல்லாரும் ஒரு நாள் இறக்க தான் போறாங்க. இறக்கக்கூடிய ஒரு சூழல் கட்டாயமாக மனிதனுக்கு வரும் என்பதை இஸ்லாம் எங்களுக்கு பயிற்றுவிக்கிறது. அப்ப பயிற்றுவிக்கும் போது யதார்த்தமே எங்களுக்கு புரிஞ்சிருக்கு. அதை தானே சொல்றோம், இன்னால் இல்லாகிவா இன்னா இழைகிறாங்க. எனக்கு முன்னாடி அவர் போயிட்டார், பின்னாடி நான் வர இருக்கு. ஃபர்ஸ்ட் அவர் போயிட்டாருன்னா அவர் மட்டும் போயிடுவார், நான் இங்கே இருக்க போறேன்னா நானும் பின்னாடி வர இருக்கிறேன் என்ற அந்த பக்குவத்தை எங்களுக்கு கொண்டு வருது. ஆனாலும் பிரிவு இருக்கும். பிரிவு வந்து வேதனை இல்லாமல் இருக்குமா? வெளிநாட்டுக்கு கணவர் போறார், வெளிநாட்டுக்கு தானே போறாரு, சம்பாதிக்க தான் போறாரு, அங்கிருந்து நிறைய நமக்கு வாங்கிட்டு வருவார், ஒரு சந்தோஷமான விஷயம். ஆனால் அங்கே ஏர்போர்ட்ல போய் நிற்கும் போது எல்லாம் கண்ணீர் சிந்திக்கிட்டு நிற்போம், அழுவோம். போறாருல, அந்த பிரிவு வந்து நமக்கு ஒரு வேதனையை தரும். உலகத்தில் ஒன்றா இருக்கும்போது பிரிவு இருக்கிறது என்று சொன்னால் அந்த பிரிவு நிச்சயமா வேதனை தரும். இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னா அதை வரையறுக்குது. ஒரு மனிதர் இறந்து விட்டார் என்று சொன்னால் நீங்க வந்து அந்த வேதனையில இருக்கலாம், அழுகலாம், வேதனையில இருக்கலாம். இது எவ்வளவு நாள் என்று சொன்னால் 3 நாள். ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா 3 நாள் வரைக்கும் நீங்கள் துக்கத்தில் இருக்கலாம். 3 நாளை கடந்து விட்டால், ஐயோ எங்க அப்பா போயிட்டாரு, நான் இப்படியே இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நீ 3 நாள் முடிந்து விட்டது என்று சொன்னால் இயல்பு நிலைக்கு வந்துடணும். அவர் இறந்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் வந்து இறைவனிடத்தில் போய்விட்டார், அடுத்து நாமும் போக இருக்கிறோம் என்று சொல்லி அவருடைய அடுத்த கட்டங்களுக்கு அவர் இறைவன்கிட்ட போயிருக்கிறார்னா அங்கே போய் அவர் வந்து நல்ல நிலையில இருப்பாரா, அவருடைய நிலைமை என்ன, நன்மைகளை சேர்த்திருக்கிறாரா, உலகத்தில் ஒழுங்காக வாழ்ந்தாரா, இதையெல்லாம் பார்த்து நன்மைகள் அவருக்கு சேர்க்கறதுக்கான வழி என்ன, இதையெல்லாம் ஆய்வு செய்து பெற்றவர்களுக்கு பிள்ளைகள் செய்ய வேண்டியது, கணவனுக்கு மனைவி செய்ய வேண்டியதுன்னு என்னென்னலாம் இருக்கோ அந்த நிலைகளை செய்ய வேண்டுமே தவிர உட்கார்ந்து நம்ம அழுதுட்டு இருக்கிறதுனால அவர் திரும்பி வர மாட்டார். சட்டையை கிழிச்சு ஒப்பாரி வைக்கிறோம், கத்து கத்துன்னு கத்துறோம், போன உயிர் திரும்பி வருமா? வரவே வராது. அது இறைவனுடைய சன்னிதானத்திற்கு சென்று விட்டது என்று சொன்னால் அங்கிருந்து யாராலும் திரும்பி வர முடியாது.
வருவதாக நம்பினோம் என்று சொன்னால் அது மூட நம்பிக்கை. ஒரு சிலர் அப்படியே நம்புறாங்க, செத்து போனவங்க திரும்பி வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நம்புறாங்க. கட்டாயமா 100% யாராலும் இறந்து விட்ட பிறகு இந்த உலகத்திற்கு திரும்பி வர இயலாது. அவங்க முன்னாடி போயிட்டாங்க, நம்ம பின்னாடி வர இருக்கிறோம். சந்தோஷமாலாம் சிரிக்கலாம் மாட்டோம், கவலையாக தான் இருக்கும். ஆனால் பிரியாணி சாப்பிட்ற பழக்கம் இருக்கு. நபிகள் நாயகம் என்ன சொன்னாங்கன்னா, அது இஸ்லாமியர்கள் செய்யக்கூடிய தவறுகளில் உள்ளதுதான். என்னன்னா, அந்த இறப்பு வீட்டிலே என்ன பண்ணிடுறாங்கனாக்கா, பிரியாணி சட்டி ஏற்றி செத்தாலும் பிரியாணி, பிறந்தாலும் பிரியாணி, கல்யாணம்னா பிரியாணின்ற மாதிரியான ஒரு கலாச்சாரத்தை முஸ்லீம்கள் உருவாக்கிட்டாங்க. நபிகள் நாயகம் அப்படி சொல்லலை. நபிகள் நாயகம் எப்படி சொன்னாங்கன்னா, ஒரு வீட்டில் ஒரு இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டிற்கு பார்க்க போகின்ற போது உணவுகளை நீங்கள் கொண்டு போய் அவங்களுக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அவங்க துக்கத்தில் இருப்பாங்க, சமைக்கணும், அடுப்பை வைக்கணும், அதை பண்ணணும், காய்கறி வாங்கணுன்ற அந்த சிந்தனை அவங்களுக்கு இருக்காது, அந்த வேதனையில் இருப்பாங்க. அப்போ அதை பார்க்க போகக்கூடிய நீங்கள் அவருடைய உறவுக்காரர்களாக இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு தேவையான உணவுகளை நீங்கள் கொண்டு போய் கொடுங்க என்று சொல்லி தான் நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு சமூகத்தில் அது மாறி இருக்கிறது. இனி அதையெல்லாம் ஓரளவுக்கு எப்படி இந்த வரதட்சணை திருமணங்களை ஒழிச்சோமோ, தர்கா வழிபாட்டை ஒழிச்சோமோ, இனி முஸ்லீம்கள் கிட்ட இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளை ஒழித்தோமோ, அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்தையும் நம்ம அதை மாற்றிட்டு இருக்கிறோம். செத்தாலும் பிரியாணி, பிறந்தாலும் பிரியாணின்ற அந்த கலாச்சாரத்தை நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். அதான் அதில் உள்ள பதிவு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.